நியூஸ் திருப்பூர். திருப்பூரின் மாநகரின் மையப்பகுதிகளில் பச்சை குத்துகிறவர்கள் தற்போது அதிகரித்து விட்டனர். இவர்களை பற்றி பலமுறை புகார் கொடுத்தும் எந்த துறையும் இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் அருகில் நொய்யலாற்றின் பாலத்தின் மேல் அமர்ந்து பச்சை குத்துபவர்களிடம் டாட்டூ வரைந்து கொண்டவர்கள் ஒரு சிலருக்கு கடந்த மாதம் தொடர்ந்து காய்ச்சல் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இதனையடுத்து நியூஸ் திருப்பூர் சார்பில் துணை இயக்குனர் சுகாதாரத்துறை மற்றும் இணை இயக்குனர் சுகாதாரத்துறை, நகர நல மருத்துவர், மாநகராட்சி ஆகிய அனைவருக்கும் மனு கொடுத்தோம். இந்நிலையில் டிடி ஹெல்த் மற்றும் ஜேடி ஹெல்த் ஆகியோர் மாநகராட்சி தான் நடவடிக்கை எடுக்க முடியும் என்று நமக்கு தகவல் கொடுத்ததோடு மாநகராட்சிக்கும் கடிதம் அனுப்பினர். இது குறித்து மாநகராட்சி சுகாதாரத்துறை அதிகாரிகளை பலமுறை தொடர்பு கொண்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதில் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், இவர்கள் பச்சை குத்துகிற ஊசியினை சுத்தப்படுத்தாமல் அப்படியே மற்றவர்களுக்கும் பயன்படுத்துவதால் சாதாரண தொற்று நோய் முதல் எய்ட்ஸ் நோய் வரை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே உள்ளது. கோடிக்கணக்கில் பணம் புரளும் பிரச்சனைகளுக்கு காட்டும் அக்கறையை மாநகராட்சி சுகாதாரத்துறை மக்கள் நலனில் ஏன் காட்டுவதில்லை என்று தெரியவில்லை. இந்த பச்சை குத்துபவர்களால் எத்தனை பேர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரியவில்லை. பிற மருத்துவம் சார்ந்த மற்ற சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரித்த பிறகும் மாநகராட்சி நிர்வாகம் அப்படி என்னதான் நகரின் நலத்தை பேணி காக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஒருபுறம் அரசு எய்ட்ஸ் விழிப்புணர்வை உருவாக்கி வரும் அதே வேளையில் எய்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புள்ள இதுபோன்ற சட்டவிரோத செயல்களை ஏன் தடுப்பதில்லை என்பதுதான் நமக்கு புரியவில்லை. நியூஸ் திருப்பூர்.